அக்கா.
டேய் தம்பி வாடா. போன மாசம் வந்த, அப்புறம் இந்த மாசம் தான் வந்திருக்க.
லீவு கிடைக்கலக்கா. இந்தாக்கா, இது இந்த மாச சம்பளம். இது அப்பா ஆஸ்பத்திரி செலவுக்கும் அம்மா கால் ஆப்ரேஷனுக்கும் வச்சுக்கோக்கா.
டேய் இதை விடுடா, அங்க நீ சாப்பிட்டியோ இல்லையோ, நீ உட்காரு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
ஒரு வாய் சாப்பிடு.
ஆ. டே மணி, அண்ணன் உனக்கு வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. ஆ இந்தாடா.
இதெல்லாம் ஒரு வாட்சா? உங்ககிட்ட I watch தானே கேட்டேன், இது போய் வாங்கின்னு வந்துக்கிற.
அடுத்த வாட்டி சம்பளத்தில் கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன்டா. இந்த ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா.
ம் ம்.
இவன் எப்பதான் அவன் கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுப்பானோ. டேய் இந்தாடா, நல்லா சாப்பிடு.
அக்கா ஒரு நிமிஷம்க்கா. ஆ சொல்லுங்கண்ணே.
டேய், ஊருக்கு போகணும்னு சொல்லியிருந்தல்ல, இப்ப போகாத. சண்முகம் வேலை சொல்லியிருக்காரு, கிளம்பி கடைக்கு வா.
ஐயோ அப்படிங்களா அண்ணா, நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன்.
வேலை முக்கியம்னா நைட்டே பஸ் ஏறி சீக்கிரமா கடைக்கு வர பாரு. சரி வச்சிட்டுமா?
ஆ சரிங்கண்ணா, நான் இப்போவே கிளம்பி கடைக்கு வந்துடுறேன்.
ஆ சரி.
அக்கா நான் போகிறவங்கள சாப்பிட்டுக்கிறேன். வேலைக்கு கூப்பிட்டாங்கக்கா. மணி பத்தாகுது, நான் அரை மணி நேரத்தில் பஸ் வந்துடும்க்கா. இந்த பஸ் விட்டா வேறு பஸ் வேற இல்லைக்கா. சரிக்கா, நான் போயிட்டு வந்துடுறேன். டேய் பாய்டா, அடுத்த மாதம் பார்க்கலாம்.
அண்ணா, எனக்கு இந்த வாட்சே ரொம்ப பிடிச்சிக்குதுண்ணா. அந்த ஐ வாட்ச்லாம் எனக்கு வேணாண்ணா. நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணா.